ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யாருக்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், இதுதான் நம்ம பார்க்குறோம். ஸோ கவர்மெண்ட் ஜாப் நம்முடைய வாழ்க்கையில் எல்லோருக்குமே ஏதோ ஒரு விதத்தில் வாழ்க்கையில் ஒரு எய்ம் இருக்கும். குறிப்பாக நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும், அது ஒரு நிலையான வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஜாபு அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே உண்டு. பட் எல்லாருக்குமே இந்த வேலை கிடைக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா இப்போ எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அது ஸ்டேட் கவர்மெண்ட் இந்தியா பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் வேறு ஏதாவது குவாசி கவர்மெண்ட்டாக இருந்தாலும் நிறைய எக்ஸாமினேஷன் நம்ம அட்டன் பண்ணணும். எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணணும், சில இதில் இன்டர்வியூவும் செலக்ட் ஆகணும். இவ்வளவும் நம்ம முடிஞ்சால் மட்டும்தான் நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இங்கே வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யாருக்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப்புக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு பொது பலனை இப்போ பார்க்க போகிறோம். இந்த கவர்மெண்ட் ஜாப்னா நம்ம இந்திய அரசு மட்டுமல்ல, வெளிநாட்டில் ஏதாவது நீங்கள் போய் அங்கேருந்து அந்த நாட்டு கவர்மெண்ட்டுடைய வேலையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நம்ம வேலைன்னு பார்க்குறோம். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்குறது ப்ரைவேட் செக்டாருக்கு இல்லை, ஒன்லி கவர்மெண்ட் ஜாபுக்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி பன்னிரெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கு யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிற பொது பலனை பார்க்குறோம். நல்லா ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க, நம்ம எல்லோருக்குமே தனிப்பட்ட ஜாதகம் இருக்குது. நம்முடைய தனிப்பட்ட ஜாதகம் எப்பயுமே நம்மளை இயக்கிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் கவர்மெண்ட்டுக்கான வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. இங்கே நம்ம கிரகங்கள் அடிப்படையில் ஜென்ரல் ப்ரெடிக்ஷன், அதாவது பொது பலன்களாக நம்ம இப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்படி பார்க்குற போது மொத்த ராசி உங்களுக்கு தெரியும் பன்னிரெண்டு தான். இந்த பன்னிரெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கு அதுக்கான அரசு வேலைக்கான வாய்ப்புன்னு தான் சொல்கிறோம். பட் உங்களுக்கு இந்த கிரகத்தை வச்சு எதன் அடிப்படையில் சொல்கிறோம்னா கிரகத்தின் அடிப்படையில் தான். அதனால் இந்த ராசியில் சொன்னவங்க எல்லாருமே டெஃபினட்டாக எனக்கு அரசு வேலை கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இல்லை. இதில் விட்டு போனவங்க யாரும் பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணிக்கணுங்கிற அவசியமும் இல்லை. எங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்காதான்னு கவலைப்படாதீங்க. சார், நான் முதல்லே சொல்லிட்டேன், இது ஒரு பொது பலன். எவ்வளோவுக்கு கிரகங்கள் வலிமையாக இருக்கோ அந்த அடிப்படையில் எந்தெந்த ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் நீங்கள் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணுறது, இன்டர்வியூவில் நீங்கள் செலக்ட் ஆகிறது, அதன் அடிப்படையில் கவர்மெண்ட் ஆர்டர் கிடைக்கிறது, இதைத்தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி இந்த வருஷம் இதை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ஏதாவது மேஜரான கிரகங்கள் ஏதாவது பயிற்சி இருக்கான்னு பார்க்குறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அப்படி பார்க்குற போது குரு பயிற்சி இந்த வருஷம் ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் குரு பகவான் பயிற்சி இருக்குது. அவர் பார்த்திங்கன்னா இப்போ இது வரைக்கும் மிதுன ராசியில் இருக்கார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு அப்புறம் அவர்